பத்தி குச்சி பத்தி குச்சி.
ஓ பத்தி குச்சி வை.
அத்தான் கொண்டு வந்த எடுத்துட்டு
ஓ நீ எடுத்துட்டு வை.
அது வேர்க்கொம்பு.
இந்த ரூமனை எடு.
கிருவாவும் கொடுப்பா.
எங்கட அக்கா ரெண்டு வீட்டுக்கு கொண்டு வந்த சாமான், அண்ணா வீட்டுக்கு எங்கட வீட்டுக்கு
என்ன என்னடா கிருவாவும்
ஒரு பெரிய பேக்.
ஒரு கடையே கடையே இது கொண்டு வந்திருக்கு.
மனுஷி இருந்தா தான் தரும்.
நீங்க பாக்க போடுவீங்களா?
ஓ ஒன்று வைங்க எனக்கு.
இங்கே எங்களுக்கு முக்கியமான பொருள் இங்கே பலாப்பழம்.
நோ ஒன்று அவருக்கு தேவையே இல்லை.
இல்ல ஒரு இல்ல இல்ல
எத்தனை கிலோ தான் வரும்?
வைங்க, நான் மிஞ்சினா கொடுப்பேன்.
ஒரு ஒரு பையும் வெத்தில வெத்தில உண்டு.
பதிமூன்று கிலோ.
பதிமூன்று கிலோ.
நான் ஒண்டை
ஆ அதுல ஒரு பத்து வெத்தில
ஒரு
வைக்கிறேன்.
பத்து வெத்தில பத்து வெத்தில பாருங்க.
கொஞ்சம் வெத்தலை நீங்க வைங்க, மிஞ்சினா நான் கொடுப்பேன்.
அதான் மிஞ்சினா நாலு பேர் பார்ப்போம்.
சாக்லேட்
மச்சான் அதுக்குள்ள ஒரு பெரிய பேக் ஒன்று எடுத்தாங்க. எடுக்கிறது பேக்கா ஏன் மனுஷன் பேக் அங்க போய் அந்த பெரிய பேக்ல ஒரு பெரிய பேக் எல்லாம்
எல்லாரும் சந்தோஷத்தின்
இதுதான் ஒரு பாக்கும் வெத்தில இந்த
இது கிடக்குது புது
புதுசா புதுசு புது கலர்ல வாங்கியிருக்கிறேன்.
வயல சோத்திர ரெண்டு பேக்
ஆ முக்கியமான ஒன்று திரிபோசா. திரிபோஸ் சுப என்ன சுபோசா மக்கள்
மச்சான் அங்க பேக் தான் போற கராஜுக்கு எடுக்க.
இதுதான் திரிபோசா. குழைச்சு சாப்பிட திரிபோசா மாதிரியே இருக்கு.
என்ன
I'll show you later.
கிருவ ஆராய்ச்சி
எங்க உங்க
அந்த கடைக்கு ஜாமான் கொண்டு வந்த மாதிரி இருக்குது.
பண்றார்.
என்ன ஐடியா?
பெரிய போசா. ம் அதுதான் அப்பா சாப்பிட்டே
இவ்வளவு சாமானம் தூக்கிட்டு வந்த காரை தான் கும்பிடக்கூடாது. இந்த காரை கும்பிட இந்த புள்ளிய தள்ளி விடுற பாரு.
நான் நல்ல அப்பா விழுந்துட்டு அம்மா வதலின
கம்பி குத்திட்டு தள்ளினது ஒட்டிக்கணும் அம்மா.
அந்த பேக்கா அந்த பேக்கா
காட்டுங்களே நீ சாமான் தான். இது can back அன்னைக்கு கொண்டு வந்தது.
சரி, அதே மாதிரி உண்டையும் காட்டுங்க. உண்டையும் ரெண்டையும் காட்டுறாங்க.
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி
ரெண்டு பேருக்கும் குறை வைக்க கூடாது. ரெண்டு பேருக்கும்
ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கு. நீங்க மாறி எடுங்க. நான்
இந்த இது பழங்கள், இது தென்னங்கள்.
சரி,
இது வனங்கள், இது ட்ரிங்க்ஸ் கிடைக்கிறது, சர்பத்து கிடைக்கிறது, நெல்லிக்கிற
இது
சரி போதும்.
அண்ணி சுட்டு தருவாதானே. இது என்ன பழங் பனங்களி
என்ன
பணங்கள் தான்.
பனங்களி இது
பணம் களி.
பனங்களி.
ஆ பணம் பழத்துல புளிகிறது தானே, புளிகிறது தானே பணம்.
பனங்க பலார சொல்றது. ஆதியா ஆதியா
நீ பார்க்க போய்
அந்த கண்டு அது பெருசா இருக்கு.
பாருங்கோ, வடிவா பாருங்கோ,
லாப்பெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? கத்தி பக்கம் போய்
எப்படி இருக்கு பாருங்கோ.
வரம்பா இங்க தள்ளுங்க அந்த ஒரு குண்டு
ஒரு சில எடுத்துரு.
சுகருக்கு கூடிரும்.
ஓகே
இனிக்குதா?
நல்ல பழம்.
நல்ல பழம் இங்க நான் பாக்குறேன்.
ஆனா இப்பதான் நாங்க சாப்பிடுவோம் கொஞ்சம்.
அண்ணி என்ன இருங்க. இங்கட துபாய் சாக்லேட் இங்க அத்தான் கொண்டு வந்திருக்கார்.
அதான் இப்படி இப்படி காட்டுற இங்க இப்படி
துபாய் சாக்லேட் இதை பிரிச்சு அண்ணா பா அப்பா ஓப்பனிங் பண்ணு.
இந்தா
கரைக்கிற ஆளுக்கு கொண்டு கொடுக்கணும்.
கடிச்சு கடி கடிச்சு நல்லா இருக்கு.
இந்த
ஆ மோனிசிமா எல்லாரும் இது பெரிய ஸ்பெஷலான சாக்லேட்ன்றாங்க.
இது சரியா இருக்கும்.
நல்லா இருக்கா?
இது சரியா இருக்கும்.
பிஸ்தா ஒவ்வொரு
நான் போ.
பாருங்க, வடிவா பாருங்க,
லாப்பெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? கத்தி பக்கம் போய்
எப்படி இருக்கு பாருங்க.
வரம்பா
ம் ஒரு சில எடுத்துரு.
இங்க தள்ளுங்க அந்த ஒரு குண்டு
சுகருக்கு கூடிரும்.
ஓகே,
இனிக்குதா?
நல்ல பழம்.
நல்ல பழம் மஞ்சள் நான் பாக்குறேன்.
ஆனா இப்பதான் நாங்க சாப்பிடுவோம் கொஞ்சம்.
அண்ணி என்ன இருங்க. நோ நல்ல பழம், நல்லா டேஸ்டா இருக்கான.
இது நல்லா பலமாக இருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
ஓ இனிப்பு நல்லா இருக்கு, இனிப்பு நல்லா இருக்கு. ஆனா கலர் கொஞ்சம் லைட்டா இருக்கு ஒழிய.
அத்தான் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க,
நல்ல பழம், பழம் நல்ல பழம்,
சூப்பர் பழம்,
சாப்பிட்டு பாருங்க.
சூப்பர் பழம், நல்ல பழம்.
என்னது?
சூப்பர் பழம், நல்ல பழம்.
ஓ, அதை வேற
ஆ பழத்துக்கு பணத்தாருக்கு
அண்ணா சாப்பிட்டு சொல்லு.
நீங்க சாப்பிடுங்க பாருங்க.
நீங்க அதான் கொக்கோ கோலா குடிக்க கூடாது.
உங்களை உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. அத்தான் சொல்லிட்டு உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
மேலால கிளீன் பீம் போட்டு விடுங்க, இல்லைன்னா கொசு
இங்க அவரவர் பங்கை தான் பிக்கணுமே.
ஓ இது இது என்ன என்னுடைய ஏரியா.
சரி பரவாயில்லையே, அதனாலதான் நானும் பிக்கிறேன்.
உங்களோட பங்கை பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
எங்கட பங்கல வீமாடுது இங்க.
அப்ப அப்ப அது அது போய் அவரை இங்க வச்சுட்டா.
என்ன வீடியோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது முன்ன அவசரப்படக்கூடாது. கிடக்குது.
சரி, எங்கட பங்கல வீமாடுது.
எப்படி இருக்கு? சரி பங்கு லாப்பில் இது கிடைச்சதே பெரிய விஷயம். ஆனா
நல்லா
ஆனா நாங்கள் ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல, நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இருக்கு. கொஞ்சம் களிய விட்டுருக்கோம்.
நல்ல இனிப்பா இருக்கு.
ஊ ஊரு காசு.
அப்படி திரும்ப அப்படி திருப்பி கேமரா திருப்ப அங்க மேல சொல்லுங்க.
ஆ நல்ல சொல்லுங்க. நல்ல ஆ நல்ல இனிப்பா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இனிப்பா இருக்கு.
நீங்க நல்லா முன்னிலை இருப்பீங்க.
பெரிய படிங்க கிருவா படிங்க. இதுக்கு என்ன பாட்டு?
பெரியவர் முதியவர் சிறியவர் வருகிற நிஜம் பார்த்து அனைவர்.
நிஜாம் பாக்கு. ஓ.